மீண்டும் மற்றொரு கட்சிக்கு பாய்ந்தார் முன்னாள் அமைச்சர். அனுர அரசாங்கத்தில் புறக்கணிக்கப்பட்ட சிறுபான்மையினர் ஸ்ரீநேசன் எம்பி கண்டனம். யாழில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு. விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தினத்திற்கு வாழ்த்து. இளம் குடும்பஸ்தரிடம் TID விசாரணை. பெருமளவு போலி நாணயத்தாளர்களுடன் மாணவர்கள் கைது. தமிழர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் பலி. ஆபிரிக்க பெரும் நத்தைகளால் பேராபத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் அமைச்சரும் மஹிந்தவின் மிகவும் நம்பிக்கையுரியவருமாக செயற்பட்ட SM Chandrasena சர்வஜன சக்தி கட்சியில் இணைந்து கொண்டார். அக்கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர இன்று திங்கட்கிழமை அவருக்கு கட்சி உறுப்புரிமை வழங்கி சர்வஜன சக்தி கட்சியின் தலைமைத்துவ சபைக்கு நியமித்தார். SM Chandrasena 2001 முதல் 2024 வரை அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தில் பல அமைச்சு பதவிகளையும் வகித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக கட்சியில் இணைந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட போதிலும் படுதோல்வியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழர்களோ முஸ்லிம்களோ உள்ளடக்கப்படவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் இன்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பல்லின சமூகங்கள் உள்ள இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தவர்கள் இடம்பெறாத நிலைப்பாடு தமிழ் பேசும் சமூகத்தவர் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறுதான் கடந்த பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் காலத்தில் கோட்டபாய ஜனாதிபதியால் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழு என்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தொல்லைகள் கொடுத்த ஆணைக்குழுவிலும் தமிழ் பேசும் பிரதிகள் இடம்பெறவில்லை. பொதுஜன பெரமுன அரசும் தொல்லியல் ஆணைக்குழுவும் இனமத அடிப்படைவாத அடிப்படையில் தான் அமைந்திருந்தது. அதன் செயற்பாடுகளான தொல்லியல் இடங்களை இனங்காணும் செயற்பாடுகள் மற்றும் பௌத்த விகாரைகளை அமைப்பும் செயற்பாடுகளுக்கும் அடிப்படைவாத செயற்பாடுகளாகவே இருந்தன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழ் பேசுபவர் இடம்பெறாத நிலையிலும் சந்தேகத்தை தருகின்றன. முதல் கோணினால் முற்றும் கோணும் என்கின்ற பழமொழி ஒன்று தமிழில் உண்டு. ஆயின் இந்த ஆணைக்குழுவில் தமிழர்கள் முஸ்லிம்கள் இடம்பெற வேண்டியது அவசியமாகும். இல்லாது விட்டால் குழுவின் செயற்பாடுகளிலும் சந்தேகம் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அடிப்படைவாதமற்ற தன்மையை ஆரம்பத்தில் இருந்தே உறுதிப்படுத்த வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் 75 ஆண்டுகளாக அடிப்படைவாதம், ஊழல், மோசடிகள், திருட்டுகள், லஞ்சம் என்பவற்றால் நாசமாக்கப்பட்ட இந்த நாட்டை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை அவசியமானதாகும்.
சுத்தப்படுத்தவல்ல tamil முஸ்லிம் பிரஜைகளும் இலங்கையில் உள்ளனர் என்பதை ஜனாதிபதி அனுர நினைவில் கொண்டு செயலாற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்தினம் என்ற 5 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் 4 தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 2 வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாளுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்தவரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பிறந்த தினத்தன்று சமூக வலைதளம் ஒன்றில் அவருடைய படத்தை பிரசுரித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நபரொருவரால் போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த படத்திற்கு கீழ் அந்நபரின சமூக வலைதளத்தின் நட்பு வட்டத்தில் இருந்த சிலர் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தனர். இவ்வாறு பிறந்த நாள் வாழ்த்துக்களை பதிவு செய்து வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவரிடமே பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் வவுனியா அலுவலகத்தில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை வடக்கு கிழக்கு பகுதிகளில் பிரபாகரின் பிறந்த நாள் மற்றும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் அரசாங்கத்தின் கெடுபிடிகளற்று இடம்பெற்ற நிலையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற இச்சம்பவத்திற்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வர்த்தக நிலையம் ஒன்றில் போலி நாணயத்தாள்களை கொடுத்து பொருட்களை கொள்வனவு செய்ய முயன்ற பாடசாலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 4 மாணவர்களே கைது செய்யப்பட்டவர்கள் ஆவார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மாணவர்கள் 15 தொடக்கம் 16 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த 4 மாணவர்களும் திகன பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு வந்து பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்டு 5000 ரூபாய் நாணயத்தாள் போலியானது என உணர்ந்த வர்த்தகர் இது தொடர்பில் தெல்தெனிய காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்ததுடன் அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது அவர்களிடம் 5000 ரூபாய் மதிக்கத்தக்க 57 போலி நாணயத்தாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. காவல்துறையினர் நடாத்திய விசாரணைகளில் தெரிந்த மாமா ஒருவர் பொருட்களை வாங்க இந்த நோட்டுகளை கொடுத்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகரில் நேற்று தினம் இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் 20 வயது இளைஞர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு காவல்துறை பிரிவில் வீதியால் நடந்து சென்றவர்கள் மீது கனரக வாகனம் மோதியதில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நகர் பகுதியை நோக்கி பிரயாணித்த கனரக வாகனம் வீதியை கடக்க முயன்ற ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மட்டு நாவக்கேணியைச் சேர்ந்த 46 வயதுடைய சிவனேஸ்வரன் என்பவரே உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை மாமாங்கம் கோவில் வீதியில் நேற்று இரவு மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்த ஒருவர் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரோலர் வாகனத்துடன் மோதியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாமாங்கம் பாடசாலை வீதியைச் சேர்ந்த 22 வயதுடைய ரஞ்சித் சவிஸ்தன் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வீதியில் கனரக வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்த வாகன உரிமையாளர் மற்றும் சாரதி உட்பட இருவரை கைது செய்துள்ளதுடன் வாகனங்கள் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
ஆபிரிக்கா பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. பயிர் பச்சைகளெல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போது கட்டுப்படுத்தாவிடில் விரைவில் பேராபத்துகளை விளைவிப்பவையாக அமையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் அலுவலகத்தில் நேற்று நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஆபிரிக்கா பெரும் நத்தைகள் பிரித்தானியர் ஒருவரால் பின் விபரீதங்கள் புரியாமல் இலங்கைக்குள் எடுத்து வரப்பட்ட ஓர் அந்நிய இனம். ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் இரண்டும் இருப்பதால் இரண்டு நத்தைகள் சோடி சேரும் போது இரண்டுமே முட்டைகளை உருவாக்குகின்றன. சராசரியாக 5 தொடங்கி 6 ஆண்டுகள் வரை வாழுகின்ற ஒரு நத்தை தன் ஆயுளில் 1000த்திற்கும் அதிகமான முட்டைகளை இடுகின்றன. அந்நிய இனமான இவற்றை இரையாக்க இலங்கையின் இயற்கை சூழலில் இரைகவிகள் எதுவும் இல்லை. இதனால் பல்கி பெருகி இப்போது ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக உருவெடுத்துள்ளது. உலகின் உயிர் பல்வகமையின் அழிவுக்கு அந்நிய ஊடுருவல் இனங்களும் ஒரு பெருங்காரணமாக உள்ளது. பகலில் மறைந்திருந்துவிட்டு இரவில் இரை தேடும் ஆபிரிக்க நத்தைகள் பயிர்கள், அலங்கார செடிகள், புல் பூண்டுகள் என்று எல்லாவற்றையும் தின்று தீர்த்து வருகின்றன. ஒரு தாவரத்தில் உள்ள நோய்க்கிருமிகளை இன்னொரு தாவரத்துக்கு காவி செல்கின்றன. இவற்றோடு மனிதர்களில் மூளை மென்சவ்வு அழற்சியை ஏற்படுத்தும் ஒட்டுண்ணி புழுக்களை இவை காவி திரிவதும் அறியப்பட்டுள்ளது. ஆபிரிக்க நத்தைகள் பயிற்சிகைக்கும் உயிர் பல்வமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதால்
இலங்கை அரசாங்கம் இதை அந்நிய ஊடுருவல் இனமாக அறிவித்துள்ளது. ஆபிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு திணைக்களங்களுக்காக காத்திராமல் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் முன்வர வேண்டும். உப்பு நீர் கரைசல் உள்ள பாத்திரம் ஒன்றில் இவற்றை அமிழ்த்துவதன் மூலம் சுலபமாக அழிக்க முடியும். ஆபிரிக்க நத்தைகள் நோய்க்காவிகளாகவும் இருப்பதால் வெறும் கைகளால் நேரடியாக தொடாமல் இலைகள், கடதாசிகள் போன்றவற்றால் இவற்றை பிடிப்பதே பாதுகாப்பானது. இதனை ஒரு சமூக கடமையாக கருதி நாம் விரைந்து செயற்படவில்லை எனில் ஏற்கனவே பாரிய பொருளாதார சீரழிவுக்கும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டுக்கும் ஆளாகியிருக்கும் இலங்கை இந்நத்தையாலும் பெரும் சீரழிவுகளை சந்திக்க நேரும் என தெரிவித்துள்ளார்.